பொங்கல் அன்று நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ள பட்டய கணக்காளர் தேர்வுகளை வேறு தேதிக்கு மாற்ற வேண்டும் என மதுரை தொகுதி MP Su.Venkatesan வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், தமிழ்நாட்டின் மக்கள் திருவிழாவான பொங்கல் அன்று வணிகச் சட்டங்கள் தேர்வும், உழவர் திருநாள் அன்று திறனாய்வு என்று கூறப்படும் குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் தேர்வும் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ள MP Su.Venkatesan, எத்தனை முறை சொன்னாலும் மத்திய அரசு திருந்தப் போவதில்லை என்றும் அதற்காக நாம் ஓயப் போவதில்லை என்றும் கூறியுள்ளார். மேலும் அறுவடை திருநாளான பொங்கல் தமிழ்நாட்டின் தனித்துவமிக்க பண்பாட்டு திருவிழா என்றும் அதை அவமதிக்கும் செயலை மத்திய அரசு கைவிட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். தேர்வர்களுக்கு சிரமங்கள் இன்றி தேர்வு அட்டவணையை மாற்றியமைக்குமாறு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் இந்திய பட்டய கணக்காளர்கள் நிறுவனத்தின் தலைவருக்கு தாம் கடிதம் எழுதியுள்ளதாக சு.வெங்கடேசன் கூறியுள்ளார்.
மகாராஷ்டிராவில் பாஜக கூட்டணி 234 தொகுதிகளை வாரி சுருட்டி உள்ள நிலையில் அதிகபட்சமாக பாஜக 91% தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளது. மகாராஷ்டிரா சட்டப்பேரவைத் தேர்தலில் மகாயுதி கூட்டணியில் 145 இடங்களில் போட்டியிட்ட பாஜக 132 இடங்களில் வெற்றி பெற்றது. இதனால் பாஜகவின் வெற்றி சதவீதம் முன்பு எப்போதும் இல்லாத வகையில் 91% அதிகரித்துள்ளது. இதேபோல ஏக்நாத் ஷிண்டேவின் சிவசேனா களமிறங்கிய 81 தொகுதிகளில் 57 இடங்களை கைப்பற்றி 70% வெற்றியை பதிவு செய்துள்ளது. அஜித் பவாரின் தேசியவாத காங்கிரஸ் 59 தொகுதிகளில் களம் கண்டதில் 41 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. அதன் வெற்றி சதவீதம் 69 உள்ளது. மகாவிகாஸ் அகாடி கூட்டணியில் அதிகபட்சமாக 102 இடங்களில் போட்டியிட்ட காங்கிரஸ் 16 மட்டுமே வென்றதால் அதன் ஸ்ட்ரைக் ரேட் 15.6% உள்ளது. உத்தவ் தாக்கரேவின் சிவசேனா களமிறங்கிய 92 தொகுதிகளில் 21% வெற்றியுடன் 20 இடங்களை மட்டுமே பிடித்தது. சரத்பவாரின் தேசியவாத காங்கிரஸ் 86 தொகுதிகளில் போட்டியிட்டு 10 இடங்களில் மட்டுமே வென்றதால் இதன் ஸ்ட்ரைக் ரேட் மிக குறைந்த அளவாக 11% உள்ளது. இதனிடையே ஜார்க்கண்ட் மாநிலத்தில் 42 தொகுதிகளில் போட்டியிட்ட ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா 81% வெற்றியுடன் 34 இடங்களை பெற்றது. ஆனால் காங்கிரஸ் கட்சி போட்டியிட்ட 30இல் 16 தொகுதிகளில் மட்டுமே வென்றதால் அதன் ஸ்ட்ரைக் ரேட் 53% உள்ளது. ஜார்க்கண்டில் 68 தொகுதிகளில் களமிறங்கிய பாஜக 21 தொகுதிகளை வென்றதால் 31% வெற்றியை மட்டுமே பதிவு செய்துள்ளது.